Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி ஆன்மீக பார்வை நிகழ்ச்சியில் நம்ம வைகுண்ட ஏகாதேசி வருது இல்லைங்களா, வருகிற முப்பதாம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி ஒரு சிறப்பு பார்வையாக தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னு சொன்னாலே நம்ம திருச்சி மாநகரத்தில் நம்ம ஸ்ரீரங்கநாதர் காவேரி நதிக்கரையில் சய சயன கோலத்தில் இருக்கார் இல்லைங்க ரங்கநாதர். அவருடைய கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பாங்க. பகல் பத்து ராப்பத்துன்னு சொல்லி ஒரு இருபத்தி ஓரு நாள் வந்து ஏகாதேசி மகா ஏகாதேசி திருவிழா நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதையும் தாண்டி ஆன்மீக சிந்தனையாளர்களுக்கு வந்து இந்த ஏகாதேசியோட வரலாறு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். இதற்காக நிறைய சொற்பொழிவுகள்லாமும் அவங்க நடத்தியிருப்பாங்க இல்லைங்களா. ஆனால் நானும் திருச்சி மாநகரத்தில் பிறந்த பிறந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த ஏகாதேசி அப்படிங்கிறதுல எங்கள் வீட்டுங்கள்லேயும் விரதம் இருந்து கோயிலுக்கு போவோம், சொர்க்கவாசல் திறக்கிறத பார்ப்போம். இல்லை, இது அஸ் யூஷுவலாக எவரி இயர் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விழா தாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அந்த சிறப்புகள்லாம் வந்து இவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது, இதுக்குள்ளே இவ்வளோ கதைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு அந்த அப்போல்லாம் பெருசாக தெரியாது. பெரியவங்க கூட்டு போகிறாங்க கோயிலுக்கு, நம்மளும் போயிட்டு வரோம், அவ்வளோதான். இன்றைக்கி ஏகாதசி, இப்போ இந்த மாதிரி பலகாரம் செய்வாங்க, சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, கோயிலுக்கு கூட்டு போவாங்க, சாப்பாடு செய், இதை பற்றி மட்டும்தான் நமக்கு அப்போ சிந்தனை இருக்கும் இல்லைங்களா. ஆனால் கொஞ்சம் நாள் காலப்போக்கு கடந்து வரும்போது நமக்குன்னு ஒரு விவரம் தெரியும் போது அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக என்டர்டெயின்மெண்ட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. புக்ஸுங்க படிக்க சொல்லுவாங்க. அதில் எப்படின்னா இந்த ராமாயண புக்குங்க, இல்லை அதாவது அர்த்தமுள்ள ஒரு கதை புக்குங்களை தான் நமக்கு கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. ஃப்ரீ டைமில் நமக்கு லீவு நாள்னால் அதுதான். அப்படியெல்லாம் இருக்கும்போது பெரியவங்க சொல்கிறத கேட்டு நம்மளும் இருந்தோம். இப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு மீடியா அப்படிங்கிறதுல நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, வெளியில் கேம்ஸ் விளாட போக முடியுது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு அது மாதிரிலாம் கிடையாதுங்கிறப்ப அப்போ தெய்வீக சிந்தனையோடு உள்ள சில புக்குங்களெல்லாம் நம்மளை படிக்க வச்சாங்க. அப்படி படித்து நம்ம பெரியவங்கக்கிட்ட இது என்ன அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒன்று ஒன்றுக்கு ஒரு விளக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஏகாதசி. ஏகாதசின்னா எதனால் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து என்னுடைய பாட்டி அவங்க சொல்கிறாங்க, ஏகாதசி அப்படிங்கிறது வந்து புராண காலங்கள்லேருந்து உருவாகப்பட்ட ஒரு விஷயமா. எப்படி என்ன கதை அப்படின்னு சொன்னால், வேத வியாசர் என்ற ஒரு மகரிஷி அவர் வந்து பதினெட்டு வகையான புராணங்களை எழுதியிருக்காரு. நாரத புராணம், விஷ்ணு புராணம் அப்படிங்கிற வகையில் இது வந்து இந்த வைகுண்ட ஏகாதசியோட சிறப்பு எதில் பாடப்படுதுன்னா, இரண்டாவது புராணமாக வர்ற ஸ்ரீபத்ம புராணத்தில் தான் இதனுடைய சிறப்பாகப்பட்டது எழுதப்பட்டிருக்குதுங்க. அந்த ஸ்ரீபத்ம புராணங்கிறது வந்து ஒரு சாத்வீக புராணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாத்வீக புராணத்தில் இந்த வைகுண்ட துவாரம் என்று, துவாரம் என்று அப்படின்னாக்கா நுழைவு அப்படிங்கிறது பொருள். இந்த வைகுண்ட துவாரம் என்பது எதை குறிக்குது, அது எதனால் உருவாகப்பட்டது அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தை தே புராண காலங்களில் தேவர்கள் வந்து அசுரர்களால் துன்புறுத்தப்படுறாங்க. அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் வந்து நம்ம காக்கும் கடவுளாக இருக்கிற மகாவிஷ்ணுக்கிட்ட வந்து அடைக்கலம் வர்றாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இது மாதிரி தே அசுரர்கள்லாம் வந்து நம்மளை துன்புறுத்துகிறாங்க. அந்த அதில் முக்கியமாக முரண் என்ற அசுரன் அவன் வந்து நம்மளை ரொம்ப தொல்லை பண்ணுறான், இவன்கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை நம்ம விஷ்ணுக்கிட்ட வைக்கிறாங்க. அப்போ அந்த விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, சரி நான் வந்து உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற அந்த உதவி, அவன் அந்த அசுரனை அழிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து போரிடுறாரு. அவராலையும் அழிக்க முடியல. அந்த அசுரன் முரண் வந்து அவ்வளோ பலசாலியாக இருக்கான். அவனை அழிக்கிறதுக்காக எவ்வளவோ யுத்திகளை கையாண்டு ட டயர்டாயிடுறாரு. அதாவது சோர்வு நிலையை அடையும் போது கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு என்னன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு செயல்படுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு குகையில் போய் ஓய்வெடுக்க போகிறாராம். அப்போ அந்த ஓய்வெடுக்கிற அந்த நேரத்தில் இந்த முரண் வந்து அந்த குகையை முற்றுகையிட்டு அவரை தொந்தரவு பண்ணுறான். அப்போ அந்த பகவான் மகாவிஷ்ணுவோட சக்தி, அவரோட உடம்புலேருந்து ஒரு சக்தியாக ஒரு பெண் வெளிப்பட்டு அந்த முரணோட போரிடுறாங்க. போரிட்டு அவனை அழிச்சிடுறாங்க. அதை பார்த்த விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, நம்ம உடம்புலேருந்து ஒரு சக்தி பெண் உருவாகி அந்த முரணை அழித்திருந்தது. அவருக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. உடனே அந்த சக்தி, பெண் என்றாலே சக்தி தானுங்களே, அந்த பெண்ணை பார்த்து உனக்கு நான் வந்து உனக்கு ஒரு பேர் சூட்டணும், அது என்ன பேர் சூட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து உனக்கு ஏகாதேசி என்று நாமத்தை சூட்டுகிறேன் அப்படின்னு, இன்று முதல் நீ ஏகாதேசி என்று அழைக்கப்படுவாய் அப்படிங்கிற ஒரு நாமத்தை சொன்னதாகவும், அந்த நாமத்தை பெற்ற அந்த பெண் நான் வந்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, அதையும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவான் வந்து அந்த ஏகாதேசி அந்த பெண்ணிடம் கேட்கிறார். அப்போ அந்த ஏகாதசி என்ற நாம் சுட்டப்பட்ட பெண் அந்த வர கேட்கும்போது என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இப்போ நம்மளாக இருந்தால் என்ன கேட்போம், அது வேணும் இது வேணும் அப்படியெல்லாம் கேட்போம் இல்லைங்களா இந்த காலத்தில். ஆனால் அன்று அவரோட சக்தியால் உருவாக்கப்பட்டு அவரால் நாம் சூட்டப்பட்ட அந்த ஏகாதசி என்ற பெண் என்ன கேட்குறாங்க வரமான்னா, எனக்கு ஒன்று வேண்டாம், இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வர்ற இந்த தசமிக்கு மறுநாள் வர்ற இன்றைக்கி வந்து எனக்கு நீங்கள் ஏகாதசி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துட்டீங்க நாமம் சூட்டி, அதனால் இந்த நாளில் உலக உயிரினங்களில் பாவங்கள் தீமைகள் செய்தவர்கள்லாம் இறப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு மோட்ச பிராப்தி அளிங்க, என்னையை எடுத்து இன்றைக்கு விசேஷமாக கொண்டாடுறாங்க இந்த திதி அன்னைக்கு அப்படின்னா அவங்களுக்கு மோட்ச பிராப்தி கொடுங்க, எனக்கு அதுவே போதும் அந்த சக்தி வந்து கேட்டுடுறாங்க. அதன் பிரகாரம்தான் ஒவ்வொரு மகா ஏகாதேசி அன்றும் வந்து பரமபத வாசல் திறக்கப்படுவதாகவும் அது வந்து ஒவ்வொரு பெருமாள் கோயில்கள் வைணவ தலங்கள்லையும் அது சிறப்பாக நடைபெறுகுதுங்க. இதுதான் ஏகாதேசியோட இதுவே ஏகாதேசி மகா ஏகாதேசி உருவான வரலாறுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதுக்கு அடுத்தபடியாக இந்த ஏகாதேசி இந்த மாதம் நாளை முதல் தொடங்கி பகல் பத்து ராப்பத்தா விசேஷமாக கொண்டாடப்படுது. அப்போ அது எப்படி, அது அந்த கதைகள் என்ன, அது எதனால் இந்த மாதிரி கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் நாளையிலேருந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஒரு தொகுப்பாகவே வழங்குறேங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிறு தொகுப்புகளை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு தார். நாளை முதல் ஒவ்வொரு சிறு தொகுப்புகளாக நாம் பதிவில் காணலாம்.